அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். விசைத்தறியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக தற்போது கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை, திருப்பூர் புறநகர் பகுதிகளில் கடைகளை அடைத்து விசைத்தறியாளர்கள் போராட்டத்திற்கு வணிகர்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். திருப்பூர், கோவை புறநகரில் கடையடைப்பு போராட்டத்தால் கடைகள் தற்போது அந்த தெருக்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. விசைத்தறியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக தற்போது கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இதனால் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். கார்த்திக், இந்த போராட்டம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, உதிரி பாகங்களுடைய விலை உயர்வுக்கு ஏற்ப புதிய கூலி உயர்வு கோரி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் விசைத்தறி தொழிலாளர்கள் கடந்த 15 மாதங்களாக தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். 16 முறை பேச்சுவார்த்தைகள், சோமனூர், தெக்கலூர் ஆகிய பகுதிகளில் ஆயிரக்கணக்கான விசைத்தறியாளர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள், 150 கிராமங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்களில் கருப்பு கொடி ஏற்றுதல், மாவட்ட ஆட்சியர்களுடனான பேச்சுவார்த்தை என பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு பிறகும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூலி உயர்வு வழங்க தொடர்ந்து மறுத்து வருகிறதாக குற்றம் சாட்டுகிறார்கள். இதனால் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் சங்க கூட்டமைப்பினுடைய முடிவின்படி கடந்த மார்ச் 19ஆம் தேதி முதல் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் முயற்சியாக கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி, அதாவது இன்று வரை கருமத்தம்பட்டி நகரில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். விசைத்தறியாளர்களுடைய இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட புறநகர பகுதிகளான சோமனூர், சாமலாபுரம், காரணம்பேட்டை, கருமத்தம்பட்டி, தெக்கலூர், அவிநாசி, கண்ணம்பாளையம், புதுப்பாளையம், பெருமாநல்லூர் ஆகிய பகுதிகளில் முழு கடையடைப்புக்கு வியாபார சங்கங்கள் மற்றும் விசைத்தறியாளர்களுடைய சங்க கூட்டமைப்பு அழைப்பு விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 6 மணி முதலே இந்த பகுதிகளில் மருந்தகங்கள் தவிர்த்து அனைத்து கடைகளுமே அடைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் பெரும்பாலான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. வாகன போக்குவரத்தும் கணிசமான அளவில் குறைந்தே காணப்படுகிறது. அனைத்து கட்சிகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு தலையிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று விசைத்தறியாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அம்ருத்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.